ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி மினி சமோசா தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி சமோசா செய்கிறதுக்கு மைதா மாவு ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதாவது 250 கிராம் எடுத்திருக்கேன். அது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அஜ்வைன் போட்டுக்கிறேன் நான். இது ஜீரணத்துக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா ஆப்ஷனல் சீரகம் கூட போட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். நான் பிங்க் சால்ட்டு போடுறேன். நீங்கள் எந்த சால்ட் வேணாலும் போட்டுக்கோங்க. கூடவே எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை வந்து நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கிறேன் நான். இப்போது இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வந்து மாவு வந்து இந்த போட்டிருக்கிற அஜ்வைன், சால்ட்டு, எண்ணெய் இது எல்லாம் மிக்ஸ் ஆகணும். இது மிக்ஸ் ஆன பிறகு நல்லா பிடிச்சி பாருங்கள். நல்லா பிடி கொழுக்கட்டை மாதிரி உங்களுக்கு பிடிக்க வந்துச்சுன்னா மாவு பதமாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி பிடி கொழுக்கட்டை மாதிரி உங்களுக்கு வரலன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுதான் பதங்க, பிடி கொழுக்கட்டை மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்துடுச்சுன்னா உங்களுக்கு சமோசா ரொம்ப நல்லா வரும். ஓகே, இது வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க, நிறைய விடக்கூடாது, ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் வந்து திட்டமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சால் போதும். சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். நான் சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சாஃப்டாக நல்லா டோ பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு 30 நிமிஷம், அதாவது அரை மணி நேரம் ஊறணும். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் இதுக்கு வெங்காயத்தை 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், 4 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், கொத்தமல்லி தழையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் கடாயை வச்சுக்கலாம், எண்ணெயை விட்டுக்கலாம். நம்ம சீரகத்தை 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அது பொரிஞ்சு வந்ததும் நம்ம பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடியாக, அதையும் போட்டுக்கலாம். இது ரொம்பவே வந்து கரிஞ்சிற போது பாதி அளவுக்கு வந்து வதங்கினா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். நல்லா போட்டு வதங்கணும். உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடியே உப்பு போட்டு ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். பாருங்கள், நான் உப்பு போட்டுக்கிறேன். சால்ட்டு போட்டு நான் பிங்க் சால்ட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் சால்ட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ போட்டு நம்ம வதக்கிட்டு இதோடு வந்து மஞ்சத்தூளையும் போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த எண்ணெயிலே வந்து இந்த மசாலாலாம் வந்து வதங்கணும். இப்போ நம்ம ரெட் சில்லி எடுத்திருக்கேன் நான்.
ரெட் சில்லி வந்து நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கூடவே வந்து தனியாத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். இந்த பச்சை வாசனைலாம் போகணும், அதனால் வந்து இந்த மசாலாவை எண்ணெயிலே நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வதங்கியாச்சு. நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா மசிச்சு வச்சுருக்கேன், ரொம்ப கட்டி கட்டியாக கிடையாது. பாருங்கள், மசாலாவை நல்லா மிக்ஸ் ஆகணும் இந்த உருளைக்கிழங்கோட. கொஞ்சம் பெருசாக கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா உடச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இப்போ இதோட நீங்கள் கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழையை நல்லா அதில் பைண்ட் ஆகட்டும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட அரோமா நல்லாயிருக்கும் கொத்தமல்லி தழை போட்டிங்கன்னா. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் தண்ணி மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சமே வந்து வதக்கிக்கோங்க. ஏன்னா சில உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் குழ குழான்னு தண்ணி மாதிரி இருக்கும், சில உருளைக்கிழங்கு நல்லா திக்காக இருக்கும். அது உருளைக்கிழங்கோட தன்மை. இப்போ நான் மசாலா ரெடி பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம டோ பண்ணி வச்ச மாவு ரெடி ஆகிடுச்சு. எடுத்து நம்ம உருண்டை உருட்டி தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி நம்ம நாலாக கட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு தேய்ச்சிங்கன்னா, மாவு எடுத்து தேய்ச்சிங்கன்னா ஒரு 6 அளவுக்கு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணணும். கட் பண்ணும்போது ஸ்கொயராக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோன் வந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம். ட்ரையாங்கிள் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோன் பண்ணுறது ஈஸி. பாருங்கள், இந்த மாதிரி நான் தேய்ச்சிக்கிட்டேன். தேய்ச்சி இதை நான் நாலாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஒரு ஒன்று ஒன்றும் பாருங்கள் ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து கோன் ஷேப்பில் மடிச்சுக்கலாம். பாக்கெட் மாதிரி பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், பாக்கெட் மாதிரி ஆகிடுச்சு. இதில் நம்ம செஞ்சு வச்ச மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்து அதுக்கு தேவையான அளவுக்கு போட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. இது மினி சமோசான்றதுனால நான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு பார்வையாக இருக்கணுன்றதுக்காக சும்மா இந்த கீரி வந்து ஃபோல்டு பண்ணுறேன். அது பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே கூட வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம். இது பார்க்க கொஞ்சம் பார்வையாக நல்லாயிருக்கும், அதனால் வந்து நான் கீறிக்கிறேன். பாருங்கள், ஒவ்வொன்றா வந்து இந்த மாதிரி கோன் ஷேப்பில் பண்ணி பாக்கெட் பண்ணி நீங்கள் அதில் மசாலாவை ஃபில் பண்ணி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இது ஃபோல்டு பண்ணும்போது உங்களுக்கு ஒட்டலைன்னா லைட்டாக தண்ணி கூட வந்து தடவி ஒட்டிக்கோங்க. அப்படியும் ஒட்டலைன்னா மைதா மாவை கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி அந்த வந்து பேஸ்ட்டை நீங்கள் தடவுனாலும் நல்லா ஒட்டிக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து இந்த மாதிரி கோன் ஷேப்பில் செஞ்சு மசாலா ஃபில் பண்ணி ஃபோல்டு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ரொம்பவே ஈஸிங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து போதுமான அளவுக்கு விட்டுக்கோங்க திட்டமாக. ஏன்னா வந்து இது மினி சமோசான்றதுனால எண்ணெய் நிறைய தேவைப்படாது. அது ஓரளவுக்கு வந்து முங்குற அளவுக்கு எண்ணெய் விட்டால் போதும். நம்ம திருப்பி திருப்பி வந்து விட்டு இதை வேக வைக்கணும். இல்லைனா ஒரே பக்கமாக வந்து வெந்திருந்ததுன்னா கருகிடும். நீங்கள் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த சமோசா வந்து கோல்டன் ப்ரௌனாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. ஒரே சைடாக ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க. நமக்கு கலர் வந்துட்டுருக்கு பாருங்கள், சூப்பராக. இன்னும் கலர் வரணும். அந்த ஒயிட் வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக மாறணும். அதுதாங்க நம்மளுக்கு பதம். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வந்துடுச்சு. நான் வந்து சமோசாவை எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரியே நீங்களும் வந்து கோல்டன் ப்ரௌனாக செய்யுங்க. இந்த சமோசாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல ஒரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.